அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய தோழர்களே, நாம் அநீதி இழைக்கப்பட்டவர்களுடைய பதுவாவிலிருந்து நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். ஏனெனில் யாராவது நம்மால் அநீதி இழைக்கப்பட்டால் நிச்சயமாக அவர்கள் செய்யக்கூடிய அந்த பிரார்த்தனையின் மூலமாக நாம் நிச்சயமாக அழிந்து விடுவோம் என்பதில் சந்தேகமில்லை. காரணம், அவர்களுடைய பிரார்த்தனைக்கும் இறைவனுக்கும் எந்த திரையும் இல்லை. நேராக இவர்களுடைய பிரார்த்தனை இறைவனை சென்றடைந்து அவனுடைய தண்டனையை நமக்கு கிடைத்துவிடும் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாக்காக இருக்கிறது. எனவே பிறர்களுடைய அந்த பதுவாவை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். ஒருமுறை மதீனாவில் அருவா பின் துவைஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி சுவனத்தின் கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்ட சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றிய ஒரு புகாரை மர்வான் இப்னு ஹக்கம் ரஹ்மத்துல்லாஹி அவர்களிடத்திலே சொல்கிறார்கள். மர்வான் இப்னு ஹக்கம் அவர்களே, என்னுடைய நிலத்தின் ஒரு பகுதியை சயீது பின் ஸைத் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள், அபகரித்துக் கொண்டார்கள். எனவே அதை நீங்கள் பெற்று தாருங்கள், இல்லையெனில் நான் மஸ்ஜித் நபவியிலே வந்து நான் கூச்சலிடுவேன், எல்லோருக்கும் மத்தியிலே நான் கத்துவேன் என்பதாக சொன்னார். உடனே அவர்கள் சொன்னார்கள், பெண்ணே, நீ சொல்லக்கூடிய அந்த நபர் சாதாரணவர் அல்ல, மிக உயர்ந்த ஒரு சஹாபி, நபி தோழர், சுவனத்தை கொண்டு சுப செய்தி சொல்லப்பட்டவர். எனவே அவர்கள் இப்படி செய்திருப்பார்கள் என்று எனக்கு நம்பிக்கை இல்லை. எனவே நீ இங்கிருந்து சென்று விடு என்பதாக சொல்லி துரத்தி விட்டார்கள். இந்த பெண் அங்கிருந்து வேறு ரெண்டு நபர்களிடத்தில், அம்மாரா பின் அம்ரு என்று சொல்லக்கூடிய, அதே போல அப்துல்லா என்று சொல்லக்கூடிய அந்த இருவர்களிடத்திலும் சென்று இந்த விஷயத்தை மீண்டும் சொன்னார்கள். அவர்கள் இருவரும் நேரடியாக சயீத் அலி அல்லாஹ்விடத்திலே சென்று விஷயத்தை சொன்னார்கள். சயீத் அலி அல்லாஹ் அவர்களே, உங்களை பற்றி அந்த அருவா இப்படி சொல்கிறார்கள், அருவா பின் உவைஸ் இப்படி சொல்கிறார்கள், எனவே தங்களுடைய கருத்து என்ன என்பதாக கேட்ட பொழுது அப்பொழுது சயீத் அலி அல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், மன் அகத ஷிபரம் மினல் அருதி பிகைரி ஹக்கிஹி யுதவ்வகஹு அல்லாஹு யௌமல் கியாமதி சபஇ அருதீன். யார் ஒருவருடைய நிலத்தை அநியாயமாக பிடுங்கிக் கொள்கிறார்களோ அப்பொழுது அவர்களின் கழுத்தின் மீது நாளை மறுமையில் அல்லாஹு தாலா எவ்வளவு நிலத்தை பிடுங்கினாரோ அது போன்ற ஏழு மடங்கு நிலத்தை அல்லாஹு தாலா இவருடைய கழுத்திலே போட்டு வேதனை செய்வான். அந்த ஹதீஸை நாயகம் சொல்ல என்னுடைய இரண்டு காதால் நான் கேட்டிருக்கிறேன். எனவே நான் எப்படி அவ இன்னொருவருடைய நிலத்தை நான் அபகரிப்பேன் என்பதாக கேள்வி எழுப்பிவிட்டு சொன்னார்கள். இந்த பெண் பொய் கூறுகிறாள், யாரெல்லாம் இந்த பெண்ணுடைய இரண்டு கண்களை குருடாக்கிவிடு, எந்த இடத்தை நான் பிடுங்கிக் கொண்டேன் என்று என் மீது அவதூறு கூறினார்களோ அந்த இடத்திலே அவளை மௌத்தாக்கு என்று சொன்னால், பின்னாட்களில் வரலாறு இப்படி சொல்கிறது, பின்னாட்களில் அந்த அருவா பின் துவைஸ் என்று சொல்லக்கூடிய அந்த பெண்மணிக்கு இரண்டு கண்களும் குருடாகி போனது. எந்த இடத்தை அபகரித்தாள் என்று சொன்னார்களோ, சயீத் அலி அவர்கள் அபகரித்தார்கள் என்று சொன்னார்களோ, அதே இடத்திலே இந்த பெண் மௌத்தாகி விட்டார்கள். பின்னால் மக்கள் எல்லாம் இப்படி பேசிக் கொள்வார்கள், சயீத் அலி அவர்கள் மீது வீண் பழி சுமத்தி அவர்களுடைய மனதை காயப்படுத்தி அவர்களுடைய பதுவாவை பெற்றுக்கொண்ட காரணத்தால் இந்த பெண் இறந்து விட்டாள். எனவே பின்னால் இப்படி பேசுவார்கள் மக்கள், இந்த அர்வா பின் உவைஸை அல்லாஹ் மௌத்தாக்கியதை போல, குருடாக்கியதை போல உன்னுடைய கண்களையும் குருடாக்குவானாக என்று பேசிக்கொள்ளக்கூடிய அளவிற்கு அல்லாஹு தாலா இந்த பெண்ணுக்கு மிகுந்த தண்டனையை அல்லாஹ் கொடுத்தான். எனவே பிறருடைய சயீத் ரலியல்லாஹு மனதை காயப்படுத்தினார்கள், அவர்களை மிகவும் நோவினை செய்து விட்டார்கள், மனதால் மிகப்பெரிய ஒரு நோவினை ஏற்படுத்தி விட்டார்கள். எனவே அவர்களுடைய அந்த பிரார்த்தனை ஏற்றுக்கொள்ளப்பட்டு அந்த பெண்ணுக்கு தண்டனை கிடைத்தது என்று நாம் பார்க்கின்றோம். எனவே நாம் யாருக்கும் நோவினை செய்து விடாமல், சங்கடங்கள் கொடுத்து விடாமல், யாரையும் நாம் கஷ்டப்படுத்தி விடாமல் நாம் வாழ வேண்டும். இல்லை என்றால் அவர்களுடைய பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ் நம்மை தண்டித்து விடுவான். இந்த விஷயத்திலே மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் வாழ்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.